Friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டுவெல்த்து ஹிஸ்ட்ரி புக்கில் இருக்கக்கூடிய fifth lesson book back question answer தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி ஃபோர் லெசன் வரைக்கும் நான் கொடுத்துருக்கேன், என்னோடய வீடியோவை பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபிஃப்த் லெசனில் இருக்கக்கூடிய கொஸ்டின் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அலகு ஃபைவ், ஏகாதிபத்தியத்திற்கு எதிரான போராட்டங்களில் புரட்சிகர தேசியவாதத்தின் காலம். ஃபஸ்ட் ரோமன், சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? Nineteen twenty five. Kalpana Dutt எதனுடன் தொடர்புடையவர்? இந்திய குடியரசு இராணுவம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? Nineteen twenty five. Kalpana Dutt எதனுடன் தொடர்புடையவர்? இந்திய குடியரசு இராணுவம். தேர்ட் ஒன், பின்வருவனவற்றை பொறுத்துக. கான்பூர் சதி வழக்கு நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோர், மீரட் சதி வழக்கு நைன்டீன் டுவெண்ட்டி நைன், சிட்டகாங் ஆயுத கிடங்கு கொள்ளை சூர்யா சென், இந்திய தேசிய காங்கிரசின் கராச்சி மாநாடு, அடிப்படை உரிமைகள். Answer E one, four three two one. Kanpur சதி வழக்கு நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோர், மீரட் சதி வழக்கு நைன்டீன் டுவெண்ட்டி நைன், சிட்டகாங் ஆயுத கிடங்கு கொள்ளை சூர்யா சென், இந்திய தேசிய காங்கிரசின் கராச்சி மாநாடு, அடிப்படை உரிமைகள். ஃபோர்த் கொஸ்டின், கீழ்காண்பவர்களில் அறுபத்தி நான்கு நாட்கள் உண்ணாவிரதத்திற்கு பிறகு சிறையில் உயிரிழந்தவர் யார்? ஜதீந்திரநாத் தாஸ். கீழ்காண்பவர்களில் அறுபத்தி நான்கு நாட்கள் உண்ணாவிரதத்திற்கு பிறகு சிறையில் உயிரிழந்தவர் யார்? ஜதீந்திரநாத் தாஸ். ஃபிஃப்த் கொஸ்டின், பின்வரும் கூற்றுகளில் பொருளாதார பெருமந்தம் குறித்து சரியானவை எவை? இது வட அமெரிக்காவில் ஏற்பட்டது. வால் தெருவில் ஏற்பட்ட வீழ்ச்சியானது பெரும் மந்தத்தை விரைவுபடுத்தியது. பெரும் மந்தம் வசதி படைத்தவர்களை மட்டுமே பாதித்தது. விலை வீழ்ச்சி அடைந்ததால் பெரும் மந்தத்தின் போது சிறப்பான வாழ்க்கை முறையை தொழிலாளர்கள் அனுபவித்தனர். ஆன்சர் ஃபர்ஸ்ட் ஒன் மற்றும் செகண்ட் ஒன், இது ரெண்டும் தான் கரெக்டுன்னு சொல்லியிருக்காங்க. பின்வரும் கூற்றுகளில் பொருளாதார பெருமந்தம் குறித்து சரியானவை. இது வட அமெரிக்காவில் ஏற்பட்டது. வால் தெருவில் ஏற்பட்ட வீழ்ச்சியானது பெரும் மந்தத்தை விரைவுபடுத்தியது. சிக்ஸ்த் ஒன், முதலாவது பருத்தி தொழிற்சாலை பம்பாயில் தொடங்கப்பட்ட ஆண்டு எயிட்டீன் ஃபிஃப்டி ஃபோர். முதலாவது பருத்தி தொழிற்சாலை பம்பாயில் தொடங்கப்பட்ட ஆண்டு eighteen fifty four. Seventh one, கொடுக்கப்பட்ட குறிப்புகளை கொண்டு சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். First, Chittagong Armoury Raiders Reminiscences என்னும் நூல் கல்பனா தத் என்பவரால் எழுதப்பட்டது.
கல்பனா தத் தாய்நாட்டின் விடுதலைக்காக ஆயுதம் தாங்கி போராடினார். கல்பனா தத் பேரரசிற்கு எதிராக போர் தொடுத்தார் என குற்றம் சாட்டப்பட்டார். ஆன்சர் அனைத்தும். அனைத்து கூற்றும் கரெக்டானது. First one, Chittagong Armoury Raiders Reminiscences என்னும் நூல் கல்பனா தத் என்பவரால் எழுதப்பட்டது. கல்பனா தத் தாய்நாட்டின் விடுதலைக்காக ஆயுதம் தாங்கி போராடினார். கல்பனா தத் பேரரசருக்கு எதிராக போர் தொடுத்தார் என குற்றம் சாட்டப்பட்டார். இது எல்லாமே கரெக்டு. எய்த் ஒன், முதலாவது பயணிகள் ரயில் எயிட்டீன் ஃபிஃப்டி த்ரீயில் எந்த இடங்களுக்கு இடையே ஓடியது? பம்பாய் டு தானே வரைக்கும் ஓடிருக்கு. முதலாவது பயணிகள் ரயில் ரயில் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணில் எந்த இடங்களுக்கு இடையே ஓடியதுன்னு கேட்டாங்கன்னா பம்பாய் டு தானே. நைன்த் ஒன், கல்கத்தாவில் முதலாவது சணல் ஆலை தொடங்கப்பட்ட ஆண்டு எயிட்டீன் ஃபிஃப்டி ஃபைவ். கல்கத்தாவில் முதலாவது சணல் ஆலை தொடங்கப்பட்ட ஆண்டு eighteen fifty five. Tenth one, பின்வருவோரில் கான்பூர் சதி வழக்கில் கைது செய்யப்பட்டவர் யார்? எஸ் ஏ டாங்கே. பின்வருவோரில் கான்பூர் சதி வழக்கில் கைது செய்யப்பட்டவர் S A Dange. Eleventh one, Kanpur சதி வழக்கு குறித்த பின்வரும் எந்த கூற்றுகள் சரியானவை? சணல் மற்றும் பருத்தி தொழிற்சாலைகளில் தொழிற்சங்கங்கள் தோன்றின. இவ்வழக்கில் கம்யூனிஸ்டுகளும் தொழிற்சங்கவாதிகளும் குற்றஞ்சாட்டப்பட்டனர். இவ்வழக்கு நீதிபதி ஹச் இ ஹோம்ஸ் என்பவரின் முன்பாக விசாரணைக்கு வந்தது. விசாரணை மற்றும் சிறை தண்டனையானது இந்தியாவில் காங்கிரஸ் நடவடிக்கைகளில் விழிப்புணர்வை ஏற்படுத்தியது. நமக்கு கரெக்டான கூற்று எது அப்படின்னா ஃபர்ஸ்ட், செகண்ட் மற்றும் தேர்ட், இது மூணு தான் கரெக்டானது. சணல் மற்றும் பருத்தி தொழிற்சாலைகளில் தொழிற்சங்கங்கள் தோன்றின. இவ்வழக்கில் கம்யூனிஸ்டுகளும் தொழிற்சங்கவாதிகளும் குற்றம் சாட்டப்பட்டனர். இவ்வழக்கு நீதிபதி ஹச் இ ஹோம்ஸ் என்பவரின் முன்பாக விசாரணைக்கு வந்தது. இது மூணும் தான் கரெக்டுன்னு சொல்லியிருக்காங்க.
இது வரைக்கும் எங்களோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.